நீ அழுதா நான் செத்துருவேன்.
ஐயோ
எஜமா, நீ செத்துட்டா நான் ஒரு செத்துருவேன்.
ஏண்டா ஏய் இங்க வா. இவரு அண்ணன், அவரு தங்கச்சி.
ஆமா,
தங்கச்சிக்காக அண்ணன் சாவறாரு, நீ அஞ்சு அவனு இவருக்காக.
எனக்கு எஜமா அவரு.
ஆமாங்க, நல்ல பேருங்க.
என்ன பேரு? ஏ
பெரிய பையன் பேரு நீ பொட்ட.
ஏ ஓ மகனுக்கு சனி முற்றவன.
மகனுக்கு
ஏ ஏ ஏ ஏ
பெரிய பையன் பேரு நீ பொட்ட. பேரு பேரு பேரு.
பேரு பேரு பேரு.
சின்ன பையன் பேரு வெற்றியா நான் பொட்ட.
ஏ
அண்ணா என்ன
என்ன கொலை செய்தது, என்ன கொலை செய்தது?
யாருண்ணா?
விஜயன், விஜயன், விஜயன்.
என்னது? ஐயோ
கொலை பண்ணிட்டேடா, கொலை பண்ணிட்டேடா படுபாவி.
பண்ணடா.
ஐயோ ஐயோ, பார்க்காதப்பா.
ஒரு தங்கைக்காக அண்ணன் இருக்கிற இந்த பாய் பெருமைப்பட்டது, சந்தோஷப்பட்டது அண்ணா.
கொலை பண்ணிட்டான்.
கடைசி நேரத்துல இப்படி என்னை விட்டு மாடி விட்டல அண்ணா, மாடி விட்டீங்களா அண்ணா?
கண்ணால பார்த்து கொலை பண்ணுத.
இறைவா உன் மாளிகையில்
எத்தனையோ மணிவிளக்கு தலைவா உன் காலடியில்
நம்பிக்கையின் ஒளி விளக்கை
நம்பிக்கையின் ஒளி விளக்கு.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடி ஓர் உயிரை நீ வாழ வைக்க உன்னிடம் கையே
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராடினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இங்கு உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
மேகங்கள் கண்கலங்கும் வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்.
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல், உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன்,
உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன், அண்ணன் உயிர் போகாமல் இறைவாணி
இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு, இறைவா இறைவா இறைவா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராடினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இங்கு உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
அட பாவி, அட நன்றி கட்டவனே, நட வஞ்சகனே, நச்சு பாவி, என் குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி சாமி, நீ என்னடா பாவத்தை செய்து, நீ என்னடா தீங்கு செய்து? அம்மா நீ அழ வேண்டாம்மா, உன்னுடைய கற்பை நான் காப்பாற்றுகின்றேன் என்று சொன்ன இடம் பாவி.
நேரத்தில்
என் அண்ணனை இப்படி கொன்று விட்டேன் கொலைகார பாவி.
சொல்வதை கேள். உன்னுடைய கற்பை காப்பாற்ற துணிந்தவன் நான், உன்னுடைய கற்பை அழிக்க துணிந்தவன் ஒருவன். அப்பேற்பட்ட செயல் நானா செய்திருப்பேன்?
போது நிறுத்துடா. என்னுடைய அண்ணன் சாகும் பொழுது தங்க விஜயா என்னை கொலை செய்தவன் யார் தெரியுமா? இந்நாட்டு இளவரசன் விஜயன் விஜயன் என்று பல முறை எனக்கு பாவி. என்னுடைய அண்ணனை கொன்று விட்டு அம்மா இந்த கொலையை நான் செய்யவில்லை என்று வேஷம் போடுகின்றன பாவி.
கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யென்பார்கள் அம்மா. தீர விசாரிக்காமல் எந்த ஒரு முடிவுக்கு வந்து விடாதீர்கள். நான் இந்த கொலையை செய்யவில்லை அம்மா.
போது நிறுத்திடா. நன்றி கட்ட நாடோடி நாயே, நீ ஒரு நாட்டு இளவரசன், நீ ஒரு நாட்டு இளவரசன், நீயே இப்படி எப்பட்டு செயல் செய்தால் உன்னை பார்த்து நாட்டு மக்கள் அனைவரையும் கற்றுக்கொள்வர்கள போய் கற்றுக்கொள்வர்கள.
சொல்வதை கேளுங்கள் அம்மா.
தங்கச்சி
ஐயோ! அச்சாம்பாரா வாய் பயத்துல ஆணி. படுபாவி தங்கச்சின்றானப்பா.
ஐயா தளபதியாரே, என்ன சொன்னீங்க என்ன பார்த்து?
தங்கச்சி
தங்கச்சினா இவ்வளவு நேரம் என்னை பார்த்து கட்டி பிடிக்க வேண்டும், முத்தம் கேடுக்க வேண்டும், தவறான வார்த்தையெல்லாம் பேசுனீங்க.
அடி அடின்னு அடிச்சுங்க. அடிச்சு அடியில காலே வரலடா பாவி எனக்கு.
அண்ணன் தங்கச்சி அடிச்சா தங்கச்சி வாங்கி கூடாதா?
எப்படி அண்ணன் தங்கச்சி?
அப்படின்னா இவ்வளவு நேரம் உங்ககிட்ட நான் தகாத முறையில் நடந்துக்கிட்டேன், அதனால உனக்கு அதிர்ச்சியா இருக்குது.
ஆமா
உண்மைதான். அழுக்கு தொடி தோய்கிறவ ஏழு குடியில பிறந்தவ ஏகாலி பொண்ணு நடு தெருவுல தனியா வரா, நாம நாட்டு தளபதி, அவனை ஏதோ நாம பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு உங்ககிட்ட தகாத முறையில நடந்துக்கிட்டேன். ஏன் ஒரு நாட்டு தளபதியாச்சே, அவரோடு பழகிட்டா பணக்காரி ஆயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல என்கிட்ட நீ பழகுவியோ பணத்துக்கு மயங்கிடுவியோ அப்படின்றதுக்காக உன்னை நான் சோதிச்சேன்னா கண்ணு.
அப்படியா?
ஏகாலி குடும்பத்துல பிறந்தாலும் கற்போடு வாழும் நான் ஒரு எண்ணத்தோடு இருக்கிற உன்னை நினைச்சு நான் பெருப்படுறேன். அதனால சத்தியமா உன்னை என் தங்கச்சா தான் செத்து போன உன்னை மேல தாய்மா
ஐயோ அண்ணா,
படுபாய் படுபாய்.
கேட்க மாட்டான்.
அதான்.
எப்பொழுது என்னை பார்த்து உடைய வாயால் தங்கச்சின்னு என்று சொன்னீங்களோ அப்பொழுது மனமானது மாறிவிட்டதுன்னா மாறிவிட்டது.
ஐயோ புள்ளியார பொண்ணாக்குற மாதிரியா?
ஏன் என்று கேட்டால் எனக்கு இருப்பது ஒரே அண்ணன். என்னுடைய அண்ணன் இருக்கின்றார் நாட்டு இளவரசன் விஜயன். இவனே கொன்று விட்டன. இந்த பாவிக்கு சந்தின சொல்லிக்கொள்ள சொந்தம் பந்தம் பங்காளி பயத்துல ஒட்டு வரவு அண்ணன் தம்பி அப்பா அம்மா அக்கா தங்கச்சி யாரும் இல்ல அனாத பாவிக்கு. நீ அண்ணன் இருக்குன்னு சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு போதும்.
நீ அழுதா நான் செத்துருவேன்.
எஜமா நீ செத்துட்டா நான் ஒரு செத்துருவேன்.
ஏண்டா ஏய் இங்க வா. இவரு அண்ணன், அவரு தங்கச்சி.
ஆமா,
தங்கச்சிக்காக அண்ணன் சாவறாரு, நீ அந்த அவனு இவருக்காக.
எனக்கு எஜமா அவரு அவரு இல்லை, அவரு இல்லை, யார் வாங்கி
சம்பளம் கொடுக்கிறாரு, சம்பளம். அவர் செத்தா நாங்க செத்துருவோம்.
அப்படியா?
ஆமா,
ஐயா, எனக்காக நீங்க யாருமே சாக வேண்டாம்.
பாடுறா பாடுறா.
எல்லாருமே கணவி மனைவியோட பிள்ளைகளோட சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்தாங்க போதும் அப்பா.
நீ சிரிக்காத தயவு செய்து.
அது இருக்கட்டுமா?
அண்ணா இங்க பாருங்க அண்ணா, இந்த தங்கச்சிக்காக ஒரே ஒரு வேலை செய்ய நீங்க செய்வீங்களா?
சரியா செய்யா
ஐயோ
சொல்லுங்க. அவர் அப்படியே செய்வார். இப்போ சொன்னா போதும்.
அண்ணா என்ன தெரியுமா தேவை எனக்கு? எனக்கு தேவை இப்பொழுது எனக்கு நீதி தேவை, அவனுக்கு தண்டனை தேவை. ஆமா,
உனக்கு நீதி வாங்கி கொடுக்கிற பொறுப்பு இந்த அண்ணனை சார்ந்தது. ஆனா ஒண்ணு, உனக்கு நான் நீதி வாங்கி தரேன்னு சொன்னா நான் எப்போ எங்க கூப்பிடணும் அப்படி வேண்டாம்.
என்ன
டேய், என்னத்துக்கு
எங்க வரணும்?
ஐயோ மூஞ்சி பாரு. அப்ப எங்க வா சொல்றீங்க? ஐயோ
ஏண்டா டேய்
போங்கடா.
நல்லா என்ன கேட்டாங்க கேட்ட
எங்க வர சொல்றாரு அண்ணா?
எங்க கூப்பிடுறா?
ஆமா, என்ன ஒரு வாட்டமா காட்டுற?
சாட்சி சொல்ல
இல்ல சின்ன பசங்க ஐஸ் சப்புது அந்த மாதிரி சத்தம் வருது வாய்.
இல்ல அவரு அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு. சாப்பிட்டு சொல்ல கூட்டுங்கிறாரு.
அது நான் இல்லை.
நான்
சரி, எப்ப கூப்பிடுற?
நீதிமன்றத்துக்கு சாட்சி சொல்லவா?
அப்படியா? சரி ஆகட்டும்.
விஜயபுரி நாட்டு மன்னவன் யாரே மன்னன்
நாடு.
வணக்கம். நீர் உயர நெல் உயரும், நெல் உயர மக்கள் உயர்வார், மக்கள் உயர மன்னன் உயர்வார், மன்னன் உயர மன்னன் செங்கோல் உயரும் என்ற முறையில் இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மன் பெயர் பெற்று மிக சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். யார் அங்கே காவலன்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே,
வாழ்கவே வாழ்கவே.
வாழ்கவே.
ஏண்டா என்னடா இது? ஏய், என்ன தேடுற?
மாலை எடுத்தா மாலை காணுமே,
மாலையை நீ தாண்டா கொண்டு வந்த?
நான் தான் கொண்டு வந்தேன்.
ஆமா, உன் கையில மாலையை காணுமே, கயிறு மட்டும்தான் இருக்கு.
ஆஹா, மாலை கட்டவும் சரி கிடையாது, மாலை கட்டவும் சரி கிடையாது.
என்ன
அவன் எதை கட்டிக்கிறான் பாத்தியா?
எப்படி கட்டிக்கிறான்?
அவன் நூல்ல கட்டிக்கிறான். நூல்ல கட்டக்கூடாது, கட்டு கம்மி போட்டு கட்டணும்.
கட்டு கம்பி, கட்டு கம்பி, கட்டு கம்பி, கட்டு கம்பி போட்டு கட்டணும்.
ஆமா, அடிக்காது ஓவுது.
சனி முடிச்சவனை. ஆமா சரி, மாலை போகட்டு விடு. வந்தே மன்னரை பார்த்து மாலை போட்டு அழகா வரவேற்றுட்டேன், பரவாயில்லை. ஆமா, எனக்கு முன்புதான் என்ன தாமதம்?
ஓ, மாலை எப்படி போச்சப்பா?
மாலையத்தான் உதறி எடுத்துட்டியாடா தனித்தனியா?
நான் ஏங்க ஓதுனா? மன்னர் வந்துட்டு முன்னாடி பின்னாடி வந்துட்டு ஒரு ஆவேசம், ஒரு பயம், வந்த நாட்டில் மொத்த மாலை வந்து போச்சு.
அடா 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 அடா.
மாலை கட்டவும் தெரியல. அவன் மட்டையா கட்டி கழிச்சான்.
மூறாவாய் மூறாவாய்.
ஓவுது.
சனி முச்சவன. ஒரு மாலையை பாதுகாப்பா கொண்டு வந்து ஒரு மன்னருக்கு அணிவிக்க முடியல. அதை வரும்போதே உதறி எடுத்துட்டு வந்தா எங்கடா இருக்கும்? சரி, காலதாமதம் என்ன? ஏண்டா அழற? ஏய் ஏய், தனியா முடிச்சவன. ஒண்ணு அழுதுட்டு சொல்லு. டேய், ஒண்ணு அழுதுட்டு சொல்லு, இல்ல அழாம சொல்லு. என்ன காலத்தை மதம் ஏழரை
ஐயா உக்காருங்க.
சொல்.
இந்த விஜயபுரி நாட்டுல எத்தனை தலைமுறையா நாங்க ஆட்சி புரிந்து வருகிறீங்க?
ஏய், என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் வர்றேன்.
நாங்க எத்தனை தலைமுறையா வேலை செய்யறோம்?
ஒரு 5-6 தலைமுறை இருக்கும்.
வேலை செஞ்சு வரோம்.
ஆமா ஆமா, தாத்தா அப்பா நீ உன் புள்ள செய்யணும்.
முதல்ல எங்க தாத்தா, எங்க தாத்தாவுக்கு தாத்தா, அதுக்கப்புறம் எங்க அப்பா, அப்பா அடுத்து நானு, எனக்கு அப்புறம் யார் செய்யணும்? இல்ல இல்ல.
ஏ டேய் டேய் டேய், ஆமா, உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
ஆய் போச்சுங்க.
திருமணமான பிறகு குழந்தை பாக்கியமதா இல்லையா?
இல்லையே.
ஏன்?
என்ன கேட்டா என் பொண்டாட்டி தான் கேட்கணும்.
உன் பொண்டாட்டி எப்படா கேட்க முடியும்?
என்ன கேக்குறியா அப்படியே?
நீ ஆசியம் பாசியமா பேசுறியா உன் மனைவி கிட்ட?
எங்க அரசாங்கத்தை விட்டு எங்க நான் போறேன்? மூணு வேளை சோத்து பாருங்க, திரும்ப இங்கே பார்த்துக்கிறேன். வீட்டுக்கு போனா தானே.
வீட்டுக்கு போனா தானே குழந்தை இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனா எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை.
ஏன்?
அவன் என்னை பார்த்து கேக்குறான்,
டேய் டேய், அழாம சொல்.
ஏ கம்மியாட்டி, ஏ பேமானி, ஏ வாங்கிக்கணும் பையா, ஏ பரமோக்க வீடு கட்டிக்கிற கம்மியாட்டி, என்னை ஏன்டா கட்டி வந்து விம்ச பாருன்னு கேக்குறா.
டேய் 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 டேய், இது உன் மனைவி உன்ன கேட்கறாள், நீ என்ன கேக்குறியா?
என் மனைவி என்ன கேக்குறான்னு உங்ககிட்ட சொல்ற.
அடாடா, பாவனை ரொம்ப சூப்பரா இருக்குதா. சரி, அதை விடு.
எடுத்துக்கணும் கொம்ப ஓத்த வலி வலி இஷ்டம் பாரு அவளை.
டேய் கொம்பை உன் மனைவியே.
யாருக்கிட்ட வச்சுக்கிறா? ஓத்த மூது செனாரி போனா அப்படியே யாருக்கிட்ட வச்சுக்கிறா?
டேய் மன்னர்ரா டேய் டேய்,
அவளை அவ்வளவுதான். ஒரு மிரட்டு மிரட்டினேன். அந்த வழியா ஒரு பெரியவர் வந்தாரு.
சரி.
ஏ பாவி, ஏன்டா கட்டம் கொண்டாடி அடிக்கிறேன்னாரு. எப்போ பாரு சண்டை போடுறா பெரியவர் அப்படின்னு. என்னடா சண்டைன்னு கேட்டாரு.
சரி,
ரெண்டு பேருக்கும் குழந்தை அதனால சண்டைன்னு.
சண்டை.
டேய் எதனா கோயில் குளத்துக்கு போடா பெராத்திக்கடா அப்படின்னாரு. ஆஹா, ஏதோ முன்னோருங்க ஏன்னா பெராத்தி இருப்பாங்க, அது விட்டு போயிருக்கோம், பெராத்திக்கிறாரு.
ஆமா.
நானும் பெராத்திக்கிறேன்.
சரி.
ஏழுமலையா வெங்கடேஷ் பெருமாளுக்கு,
ஏழுமலையானுக்கு.
ஏழுமலையானே பகவானே, எனக்கு ஆணோ பெண்ணோ குழந்தை பிறந்தா அந்த பிறந்த குழந்தை நடந்தே திருப்பதிக்கு கூட்டிக்கின்னு வந்து அந்த திருப்பதிக்கு போய் பெரிய உண்டி, அந்த உண்டி 7 சுத்தி சுத்தி பிறந்த குழந்தை கையால உண்டி இருக்கிற பணத்தை வாரிக்கின்னு வந்துடுறம்பா,
பகவானே பிறந்தா உண்டி சுத்தி நீண்ட நாள் கழித்து குழந்தை பிறக்குது, என்ன ஆசை இருக்குதுடா உனக்கு?
வாரிக்கின்னு வந்துடுறமான்னு சொன்னேன்.
சரி.
சொன்ன நல்ல நேரம் என்னவா தெரியல, ஒரே பிரசவத்துல 2 ஆம்பளை பசங்க.
ரெண்டு ஆம்பளை பசங்க. ஏதோ ராசி இருக்குடா உனக்கு.
ராசி இருக்குது, பரவாயில்ல, குழந்தை பிறந்துச்சே.
சரி.
என் முன்னாடி சொன்னான், ஜாதகம் பார்த்துக்கிட்டு பேர் வச்சிருவான். இங்கிருந்து ஒரு நெச்சு மயிர் வீட்டுக்கு ஓடுற, நெச்சு மயிரே
டேய் நரசமா ஐயர்ரா. டேய் சனி முடிச்சவன நரசமா ஐயரு.
அவர் வீட்டுக்கு ஓடுற. அவங்க போனா ஜாதகம் அருமையா இருக்குது.
சரி.
ஜாதகத்துல எந்த விதமான குறையும் கிடையாது.
ரெண்டு பிள்ளைக்கும்
2 பிள்ளைக்கும் அது முடிஞ்சு போச்சு.
சரி, பேர் வைக்கணும்.
பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கலான்னு கம்ப்யூட்டர்ல போட்டு பார்த்தோம். அருமையான பேர்.
எப்படி?
ஆமாங்க, நல்ல பேருங்க.
என்ன பேரு?
பெரிய பையன் பேரு நீ பொட்ட.
ஓ மகனுக்கு சனி முடிச்சவன.
மகனுக்கு பெரிய பையன் பேரு நீ பொட்ட. பேரு பேரு பேரு.
பேரு பேரு பேரு.
சின்ன பையன் பேரு வெற்றியா நான் பொட்ட.